ஒரு தலைவனின் ஆயுத கிடங்கில் ஒரே முக்கியமான சக்தி வாய்ந்த ஆயுதமாக கருதப்படுவது கதைகள்தான். வணக்கம், உங்களை வரவேற்கிறது கதை நிலா. ராஜா ரிஷிகேஷ் மிகவும் விரக்தியில் இருந்தார். கடந்த ஒரு மாதமாகவே அரண்மனையில் அந்த நாட்டில் விளைந்த ஒரு புதிய வகை ஆப்பிளை பற்றிய பேச்சாகவே இருந்தது. அந்த ஆப்பிள் சாதாரணமாக உள்ள ஆப்பிளை விட மிகவும் பெரியதாகவும் சுவையாகவும் இருந்தது. அதனால் விவசாயிகள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். விவசாயிகளுக்கு நல்ல வருமானமும் கிடைத்தது. அரசனை தவிர மொத்த நாடும் ஆப்பிளை நினைத்து மிகவும் மகிழ்வுடன் இருந்தார்கள். ராஜா ரிஷிகேஷ் எங்கு போனாலும் ஆப்பிள் ஆப்பிள் என்றே கேட்டது. ராஜாவுக்கு இந்த ஆப்பிளை பற்றிய பேச்சை யாராவது நிறுத்த மாட்டார்களா என்று இருந்தது. ஆப்பிள் என்ற வார்த்தையை கேட்டாலே ராஜாவுக்கு தலை சுற்றியது. ராஜாவுக்கு தினமும் தலைமுடி திருத்த வரும் காசிராம் ராஜாவுக்கு சிறு வயதிலிருந்து இன்று வரை சிறந்த நண்பர். எனவே ராஜா ரிஷிகேஷ் காசியிடம், நம் நாட்டு மக்கள் இந்த புதிய வகை ஆப்பிள் அறுவடையில் நிறைய வருமானம் பார்த்து மகிழ்வுடன் இருக்கிறார்கள். அதனால் எனக்கு மிகவும் சந்தோஷமே. ஆனால் நாளைக்கு இந்த அதிசய ஆப்பிளை பற்றி யாராவது பேசினால் சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு மண்டை வெடித்து பைத்தியம் பிடித்துவிடும். நீ எனக்கு உதவ வேண்டும். நாளை ஒரு நாள் மட்டுமாவது ஆப்பிள் என்ற வார்த்தையை இந்த அரண்மனையில் யாரும் உச்சரிக்க கூடாது. என் காதிலும் அந்த வார்த்தை விழக்கூடாது. இதற்கு நீதான் உதவ வேண்டும் என ராஜா கூறினார். ஏதேனும் ஒரு வித்தியாசமான விஷயம் நடந்தால் மக்களுக்குள் இவ்வாறு பேசிக்கொள்வது வழக்கம். இன்னொரு விஷயம் நடந்தால் இதை மறந்துவிட்டு புதிய விஷயத்தை பேச ஆரம்பித்து விடுவார்கள். என்னால் நீண்ட நாட்களுக்கு ஆப்பிளை பற்றி பேசாமல் அரண்மனையில் உள்ளவர்களை வைக்க முடியுமா என தெரியவில்லை. ஆனால் ஒரு நாள் மட்டும் அரண்மனையில் உள்ளவர்களை ஆப்பிளை பற்றி பேசாமல் வைக்க முடியும் என்று காசி கூறினார். போதும், அது போதும். எனக்கு ஒரு நாள் மட்டுமாவது அரண்மனையில் உள்ளவர்கள் ஆப்பிளை பற்றி பேசக்கூடாது. ஒரு நாளாவது நான் சந்தோஷமாக இருக்கிறேன். உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய். நாளை ஒரு நாளாவது அரண்மனையில் ஒருத்தரும் ஆப்பிளை பற்றி பேசக்கூடாது என்று அரசர் கூறினார். நீங்கள் சொன்னது போலவே நடக்கும் என்று கூறி அரண்மனையை விட்டு வெளியேறி ஒரு திட்டம் போட்டார் காசி. அடுத்த நாள் காலை ராஜா ரிஷிகேஷ் காசியின் வருகைக்காக மிகவும் ஆவலுடன் இருந்தார். ஆனால் காசி வரவில்லை. எங்கே போனான்? காசி இன்னும் காணவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருந்தார் ராஜா. அப்பொழுது அரண்மனை வாசலில் ஒரு சின்ன சலசலப்பு கேட்டது.
ஒரு பெண் அரண்மனைக்குள்ளே வந்து கொண்டிருந்தாள். அவள் மற்ற பெண்களைப் போல் இல்லாமல் வித்தியாசமாக இருந்தாள். எனவே அரண்மனையில் உள்ளவர்கள் எல்லாம் அந்த பெண்ணை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தனர். அந்த பெண் குண்டாக இருந்தாள். கை நிறைய கண்ணாடி வளையல்கள் அணிந்திருந்தாள். அவள் கை முழுவதும் முடி முளைத்திருந்தது. தன் சேலை முந்தானியால் தன் தலையையும் முகத்தையும் முழுமையாக மறைத்திருந்தாள். அவள் அரண்மனை நீதிமன்றத்திற்கு வந்து ராஜாவின் முன் நின்றாள். அரசர், பெண்ணே, எதற்காக இங்கு வந்துள்ளாய் என கேட்டார். அதற்கு அந்த பெண் பதிலளிக்காமல் தலையை மட்டும் குலுக்கினாள். நீ ஊமையா, பேச தெரியாதா என அரசர் கேட்டார். அதற்கும் பதிலளிக்காமல் தலையை மட்டும் குலுக்கினாள். நீ என்ன பைத்தியமா என கேட்டார் அரசர். அதற்கு தலையை குலுக்கினாள். அதற்கும் தலையை மட்டும் குலுக்கினாள். பின்பு மந்திரி, பெண்ணே, நீ யார் என கேட்டார். அதற்கும் தலையை மட்டுமே குலுக்கினாள். அரண்மனையில் உள்ள அனைவரும் ஒவ்வொரு கேள்வியாக கேட்டனர். அந்த பெண் யாருக்கும் பதிலளிக்காமல் தலையை மட்டுமே குலுக்கினாள். ராஜா உட்பட்ட அரண்மனையில் உள்ளவர்கள் அனைவரும் மிகவும் களைப்படைந்தனர். ராஜா மிகவும் கோபத்துடன், இன்று மதியம் வரை என் நேரத்தை வீணடித்து விட்டாய், இனி எனக்கு நேரமில்லை என்று கூறி வேகமாக நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினார். ஆனால் அரசே, இன்று ஒருவரும் ஆப்பிளை பற்றி பேசவில்லை என்பதை நினைத்து நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியடைய வேண்டும் என்று ஒரு ஆணின் குரல் அந்த முந்தானையில் மறைந்த பெண்ணிடமிருந்து வந்தது. ராஜா வெளியேறுவதை நிறுத்திவிட்டு அந்த குரலை கேட்டு மெதுவாக திரும்பி, காசிராம் என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். ஆம் அரசே என்று கூறிக்கொண்டே காசிராம் முந்தானையால் மூடியிருந்த தன் முகத்தை காட்டினார். ஆனால் உங்களுக்கு நான் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டேன் என்று கூறினார். ஆனால் உன்னை வேடிக்கை மனிதனாக்கி விட்டாய் என்று கூறி அரசர் சிரித்தார். நீ உண்மையிலேயே உன் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டாய். உனக்கு என்ன பரிசு வேண்டும் கேள் என்று அரசர் கூறினார். தயவு செய்து ஆப்பிள் மட்டும் வேண்டாம் என்று காசிராம் கூறினார். அரசரும் அரண்மனையில் உள்ள அனைவரும் காசிராமை நினைத்து மனதார மகிழ்ந்து சிரித்தனர். காசிராமும் தன் உடையை களைத்துவிட்டு ஆண் உடைகளை அணியச் சென்றார்.
This video sponsored by BuyMote Shopping app. BuyMote E-Shopping Application is one of the online shopping app. Link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க.
Please like, share and subscribe to Kadhai Nilaa. Thank you.